அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த நிலத்தடி அணு நிலையத்தை தீவிரமாக சீரமைக்கும் பணியில் இறங்கியது ஈரான். அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி மிக பெரும் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதும் குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதால் போர் பிராந்திய போராக மாறும் அபாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் ஈரானின் போர்டோவில் உள்ள நிலத்தடி அணுசக்தி நிலையம் மீது மூன்று முக்கிய அணு நிலையங்கள் உள்ளடங்கலாக அமெரிக்காவின் பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் தாக்குதல் நடத்தியது. இதில் இந்த அணுமின் நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் இரண்டு ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த மூன்று அணுசக்தி நிலையங்களையும் பழுது பார்க்கும் பணியில் ஈரான் ஈடுபட்டு வருகின்றது. குறிப்பாக போர்ட்டோவில் உள்ள நிலத்தடி அணு நிலையத்தை சீரமைக்கும் பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளது. அதில் போர்ட்டோ நிலத்தடி அணு நிலையம் அமைந்துள்ள மலைப்பகுதியில் பல பணியாளர்கள் பணியாற்றுவதை காணக்கூடியதாக உள்ளது. மேலும் மலைமுகட்டுக்கு கீழே பல வாகனங்கள் நிலத்தடி அணு நிலைய வளாகத்துக்கு செல்லும் பாதையில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதன் மூலம் சேதமடைந்த அணு நிலையங்களை மீண்டும் விரைவாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பணியில் ஈரான் மும்முரமாக ஈடுபட்டுள்ளமை அணுவாயுத தயாரிப்பில் ஈரான் தீவிரமாகியுள்ளது என்ற விடயத்தை காட்டுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அத்துடன் பசியோடு உணவு தேடி வந்த மக்கள் வரிசையில் நின்றபோது அவர்களில் இருபத்தி ஒரு பேரை இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான முறையில் சுட்டுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த ஒரு வார கால பகுதியில் மட்டும் உணவுக்காக உதவி கேட்டு வந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நூற்றி பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேலின் கொடூரமான வான்வெளி தாக்குதல்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதில் பதினேழு குழந்தைகள் மற்றும் நாற்பத்தி இரண்டு பெண்கள் உள்ளடங்கலாக இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் அடுத்த வாரங்களில் போர் நிறுத்தம் செய்யப்படலாம் என டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தாலும் அதற்கான நம்பிக்கைகள் குறைந்து வருவதாக காசா மக்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
எல்லை நிர்ணயம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார், சீனா வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இந்தியாவுடனான எல்லை பிரச்சினை சிக்கலானது என சீன வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு பாதுகாப்பு மந்திரிகள் கூட்டத்தில் பங்கேற்ற இந்திய பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங் சீன மந்திரி டோங் ஜூனுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது எல்லை பிரச்சினையை தீர்க்கவும் இரு நாட்டுறவை மேம்படுத்தவும் நான்கு அம்ச திட்டங்களை ராஜ்நாத் சிங் பரிந்துரைத்தார். இந்த நிலையில் இந்தியாவுடன் எல்லை பிரச்சினை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் தெரிவித்துள்ளார். எல்லை நிர்ணயம் மற்றும் மேலாண்மை தொடர்பாக இந்தியாவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு சீனா எப்போதும் தயாராக உள்ளது. இதன் மூலம் இருதரப்பும் சேர்ந்து எல்லையில் அமைதியை உறுதிப்படுத்தவும் எல்லை தாண்டிய ஒத்துழைப்புகளை ஊக்குவிக்கவும் முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா இந்தியா இடையிலான எல்லை பிரச்சினை சிக்கலானது, அதை தீர்க்க நேரம் எடுக்கும். இதில் முன்னேற்றம் என்னவென்றால் இரு நாடுகளும் ஏற்கனவே முழுமையான தகவல் தொடர்பிற்கான பல்வேறு மட்டங்களில் வழிமுறைகளை நிறுவியுள்ளது. எல்லையில் அமைதியை பேண இரு நாடுகளும் ஒரே திசையில் செயல்பட்டு தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்தியா சீனா இடையே கிழக்கு லடாக் எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இருதரப்பு உறவுகளில் விரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த ஆண்டின் இறுதியில் படைகளை விலக்கிக் கொள்வதற்கான ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையொப்பமிட்டது மட்டுமல்ல, இரு நாடுகளும் ஒப்பந்தத்தின்படி படைகளை விலக்கியிருந்தமை எல்லையில் பதற்றத்தை குறைத்திருந்தமையும் தெரிய வந்தது. போன் உரையாடல் கசிவால் தாய்லாந்து பெண் பிரதமரை சஸ்பெண்ட் செய்து நீதிமன்றம் உத்தரவு. தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வருகின்றது. பிரதமர் புதோங் தர்ன் சினோத்ரா கம்போடியாவின் முன்னாள் பிரதமர் கன் ஷென்னுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தார். அப்போது தாய்லாந்து இராணுவ தளபதியை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் பிரதமர் ஷினவத்ரா பேசியுள்ளார். இது தொடர்பான உரையாடல்கள் பொதுவெளியில் கசிந்து அரசியல் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிரதமர் ஷினவத்ராவுக்கு எதிராக அதிருப்தி எழுந்தது. மே இருபத்தி எட்டாம் தேதி கம்போடியாவுடனான எல்லை பிரச்சினையை கையாண்ட விதம் தற்போதைய தொலைபேசி உரையாடல் எதிரொலியாக பிரதமருக்கு எதிர்ப்பலை எழுந்துள்ளது. இதன் காரணமாக பிரதமர் பொதங்ரோ விஸ்வத்ரா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் மிகப்பெரிய அளவில் கோரிக்கை விடுத்தார்கள். இதனை வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டமும் தாய்லாந்தினுடைய தலைநகர் பேங்காக்கில் நடைபெற்றது. இதில் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த சூழலில் அரசியலமைப்பு நீதிமன்றம் அவரை தற்போது சஸ்பெண்ட் செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தாய்லாந்து மன்னர் புதிய அமைச்சரவை அமைக்க ஒப்புதல் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக ஷினாவத்ரா கூறுகையில், பிரச்சினைகளை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும், ஆயுத மோதலை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும், வீரர்கள் எந்த இழப்பையும் சந்திக்கக்கூடாது என்பதற்காக நான் பேசி யோசித்தேன். நான் மற்ற தலைவர்களிடம் சொல்வது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்றால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
ட்ரம்புக்கு எதிராக களமிறங்கும் எலன் மஸ்க், அமெரிக்காவில் உருவாகும் புதிய கட்சி, எலன் மஸ்க் வெளியிட்டுள்ள பகிரங்க அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள வரி மற்றும் செலவு சட்டமூலத்திற்கு உலக பணக்காரரான எலான் மஸ்க் தொடர்ந்து எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றார். இதற்கிடையே இந்த சட்டமூலம் அமெரிக்க செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து எலன் மஸ்க் தனது அதிருப்தியை பகிரங்கமாக வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறும்போது, வரி மற்றும் செலவு சட்டமூலம் வரலாற்றில் மிகப்பெரிய கடன் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். இந்த சட்டமூலத்திற்கு வாக்களித்த ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வெட்கத்தால் தலைகுனிய வேண்டும். குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இந்த பூமியில் செய்யும் கடைசி விஷயமாக இது இருந்தால் அடுத்த ஆண்டு தங்கள் முதன்மை தேர்தலை அவர்கள் முற்றாக இழப்பார்கள். இந்த பைத்தியக்காரத்தனமான செலவு சட்டமூலம் நிறைவேறினால் அடுத்த நாளே நான் புதிய கட்சியை உருவாக்குவேன். மக்களுக்கு உண்மையில் ஒரு குரல் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது நாட்டுக்கு ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சிக்கு மாற்றாக ஒரு கட்சி தேவை. அமெரிக்காவில் புதிய கட்சியை தொடங்க வேண்டிய நேரம் இதுவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஏற்கனவே அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்குவேன் என எலன் மஸ்க் ட்ரம்புடனான மோதல் ஆரம்பித்த நாட்களில் தெரிவித்த சூழ்நிலையில் மீண்டும் அரசியல் கட்சி உதயம் குறித்து எலன் மஸ்க் அறிவித்துள்ளமை ட்ரம்புக்கு எதிராக புதிய கட்சி உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்காவின் அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடும் வெப்பத்தால் மூடப்பட்ட ஈபிள் கோபுரம் பிரித்தானியா, சுவிஸிலும் மிக கடுமையான வெப்பநிலை பாதிப்பு. மத்திய தரைக்கடலில் ஏற்பட்ட வெப்ப அலை ஐரோப்பாவில் தொடர்ந்து நீடிக்கும் நிலையில் பிரான்சில் பல பிராந்தியங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளது. அதேபோல பாரிஸில் உல்லாச பயணிகளை ஈர்க்கும் முக்கிய இடமான ஈபிள் கோபுரத்தின் மேல் பகுதிகள் இன்று வரை பார்வையாளர்களுக்கு மூடப்பட்டுள்ளது. பாரிஸ் நகரம் நாளை இரவு பத்து மணி வரை சிவப்பு எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இன்றைய தினம் இரவு முழுவதும் அனைத்து பொது பூங்காக்கள் மற்றும் தோட்டங்களும் திறந்திருக்கும் என்று நகராட்சி அறிவித்துள்ளது. இன்றும் பிரித்தானியா, சுவிஸ் உட்பட பல நாடுகளில் மிக கடுமையான வெப்பநிலை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இது நாளைய தினமும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. லண்டன் உட்பட நகரங்களில் வெப்பநிலை முப்பத்தி மூன்று பாகை செல்சியஸை கடந்துள்ளது. தற்போதைய வெப்பநிலை மில்லியன் கணக்கான ஐரோப்பிய மக்களை அதிக வெப்ப அழுத்தத்திற்கு ஆளாக்கியுள்ளதாக ஐரோப்பிய வானிலை முன்னறிவிப்பு மையங்கள் அறிவித்துள்ளது. வெப்பநிலை அதிகரித்தால் பல நாடுகளில் காட்டுத்தீ பரவி துருக்கியில் மேற்கு இஸ்மிர் மற்றும் மனிஷா மாகாணங்களில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். தற்போதைய வெப்ப குவிமாடம் கிழக்கு நோக்கி விரிவடைவதால் ஜெர்மனியில் நாளை வெப்பநிலையில் தணிவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. உலகின் பருவநிலை மாற்றம் ஐரோப்பாவை வேகமாக வெப்பமடைய வைக்கும் கண்டமாக மாற்றுவதான கவலைகள் உள்ள நிலையில் உலகின் ஏனைய பகுதிகளை விட ஐரோப்பிய கண்டம் இரண்டு மடங்கு வேகத்தில் வெப்பமடைவதை தற்போதைய நிலைமை ஆதாரப்படுத்தியிருப்பதாக சூழலியலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஈரான் உளவுத்துறைக்காக ஜெர்மனி நாட்டிலுள்ள ஜூதர்கள் குறித்த தகவல்களை சேகரித்ததாக சந்தேகப்படும் நபர் ஒருவர் டென்மார்க் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். டென்மார்க்கை சேர்ந்த அலி எஷ் எனும் நபர் ஒருவர் ஈரானின் உளவுத்துறைக்காக ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் உள்ள ஜூத குடியிருப்புகள் மற்றும் ஜூதர்கள் குறித்த தகவல்களை சேகரித்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அவர் அந்த தகவல்களின் மூலம் பெர்லினில் உள்ள ஜூதர்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படுவதாக ஜெர்மனியின் உள்நாட்டு புலனாய்வு பிரிவு டென்மார்க் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் டென்மார்க்கின் ஆர்கஸ் நகரத்தில் கடந்த ஜூன் மாதம் அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவர் டென்மார்க்கிலிருந்து ஜெர்மனிக்கு நாடு கடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இது குறித்த விரிவான தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக ஈரானில் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக மூன்று பேருக்கு கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஈரானியர்கள் மீதான வெறுப்பின் காரணமாக ஈரானியர்கள் மீது போலியான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி ஐரோப்பிய நாடுகள் அவர்களை கைது நடவடிக்கையிலும் துன்புறுத்தலிலும் ஈடுபடுவதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சகம் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் போராளிகள் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் அவர்களுடைய மெர்காவா டேங்கி ஒன்றும் கவச வாகனமும் வெடித்து சிதறியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த வீட்டுக்குள் சக்திமிக்க வெடிகுண்டுகளை வைத்துவிட்டு பின்னர் தூரத்திலிருந்து அந்த வெடிகுண்டுகள் கட்டிடத்தில் வெடிக்க வைக்கப்பட்டதால் இந்த கட்டிடம் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. அண்மைய சில நாட்களாக காசாவின் பல பகுதிகளிலும் அல்கசாம் படைப்பிரிவினர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீதான தாக்குதல்களை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் அல்குட்ஸ் படைப்பிரிவினரின் தாக்குதல் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.